யாழ்குடா நாட்டில் 1991 இடம்பெற்ற இராணுவ நடவடிக்கைகளின் போது மண்டைத்தீவு பகுதியில் பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டு அவர்களின் சடலங்கள் அங்குள்ள தேவாலய காணி கிணறு உட்பட 3 கிணறுகளில் போட்டு மூடப்பட்டதாக கூறப்படுவது தொடர்பில் விசாரித்து அந்த கிணறுகளை சட்ட ரீதியாக அகழ்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கு ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் நேற்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. யாழ்குடா நாட்டின் தீவக பகுதியை படையினர் கைப்பற்றிய போது படையினரும் ஒட்டுக்குழுவும் இணைந்து பலரை கைது செய்து சுட்டுக் கொன்று மண்டைதீவின் தேவாலய கிணறு உட்பட 3 இடங்களில் உள்ள கிணறுகளில் போட்டு மூடினர் என கண்கண்ட சாட்சிகளின் அடிப்படையில் சில மத குருமாரும் இணைந்து இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. அடையாளம் காணப்பட்ட கிணறுகளை அகழ உத்தரவிடக் கோரியே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஊர்காவல்துறை போலீசாரிடம் அகழ்வு பணியை மேற்கொள்வதற்கான வசதிகள் இல்லை என சுட்டிக்காட்டியதை அடுத்து யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரிடம் குறித்த வழக்கு பாரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த மண்டைதீவு புதைகுழி விவகாரம் தொடர்பாக அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ஊர்காவல்துறை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த வழக்கு தொடர்பாக போலீசார் கால அவகாசம் கோரியதால் எதிர்வரும் நவம்பர் 12ஆம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.